கவலைகளை போக்கி அருளும் ஹரிஹர முருகன். சிவமாகிய நாதமும் ஹரியாகிய கிரியும் இணைந்து ஹரிஹர தெய்வ வழிபாடு திகழும் அற்புத தலம் நாதகிரி. ராஜபாளையத்தில் இருந்து தென்காசி செல்லும் சாலையில் சிவகிரி தாலுகாவில் கூடலூர் எனும் பகுதியில் அமைந்துள்ளது இந்த மலைக்கோவில். மலைக்கு மேல் அழகுற கோவில் கொண்டிருக்கும் பாலமுருகன். மலை மீது உள்ள முருகன் கோவிலுக்கு செல்வதற்கு சுமார் 300 படிகள் ஏற வேண்டும். சித்தர்மலை, தெய்வமலை, சஞ்சீவி மலை, முக்திமலை, முருகாசலம், தவமலை, ஞானகிரி, பிரம்மகிரி, தீர்த்தகிரி, பதுமகிரி என பல திருப்பெயர்கள் இந்த தலத்துக்கு உண்டு. அருணகிரிநாதரால் பாடப்பெற்ற இத்தலம் இது. பெரும்பாலான கோவில்களில் வேல் ஏந்திய நிலையில் கடி அஸ்தத்துடன் திகழும் முருகப்பெருமான் இந்த ஆலயத்தில் அபய வரதஸ்துடன் அருள்கிறார். வேறெங்கும் காண்பதற்கரிய கோலம் இது என்கிறார்கள். இந்த தலம் சிவ விஷ்ணு அம்சத்துடன் விளங்குவதை உணர்த்தவே முருகனை வரத அஸ்தத்துடன் அமைத்தனர் என்கிறார்கள் ஆன்மீக பெரியோர்கள். ஆறுமுகம் சிவம் என்று முருகனை போற்றுவர் ஆன்மீக ஆன்றோர். அத்தகைய முருகப்பெருமானின் கிரீடமும் வரத அஸ்தமும் இங்கே பெருமாளின் அம்சத்தை காட்டுகின்றன என்கிறார்கள். தேடி வரும் அடியவர்களுக்கு வரங்களை வாரி வழங்க வரத அஸ்தத்துடனும் அஞ்சேல் என்று அவர்களுக்கு அருள் புரிய அபய அஸ்தமும் காட்டி திகழ்கிறார் நாதகிரி முருகர். தல வரலாறு. தேவேந்திரனின் மகன் ஜெயந்தன் அசுரர்களுக்கு பயந்து மறைந்து வாழ்ந்தான். பிறகு சிவபெருமானின் அருளாசிப்படி இந்த மலைக்கு வந்து கடும் தவம் புரிந்தான். அசுரர்களை அழித்த முருகப்பெருமான் ஜெயந்தனுக்கு இந்த மலையில் அருள் வழங்கினாராம். இங்கே முருகனின் தரிசனம் கண்ட தேவர் கூட்டம் ஓம் நமச்சிவாயா என முழங்கிட அந்த நாதம் கைலாயத்தை எட்டியது. இதன் காரணமாக நாதகிரி பெற்றது என்கிறது தலபுராணம். அசுரர்களை அழித்த முருகன் ஆனந்தமாக இம்மலையில் எழுந்தருளியுள்ளார். இவரை அகத்தியர், வசிஷ்டர், விஸ்வாமித்திரர், வாமதேவன் போன்ற சித்த புருஷர்களும் மகான்களும் வழிபட்டு அருள் பெற்றனர். இங்கு தவம் செய்த முனிவர்களும் சித்தர்களுமே மலையில் மரங்களாகவும் செடிகளாகவும் மலை கற்களாகவும் திகழ்கிறார்கள் என்ற நம்பிக்கையும் நிலவுகிறது. சங்கநிதி பதுமநிதியை தன்னகத்தே கொண்டிருந்த இத்திருக்குன்றம் யுகம் யுகமாக பூத கணங்களாக பாதுகாக்கப்பட்டதாக சொல்கிறார்கள். அகத்திய மாமுனிவர் தவம் செய்த இடங்களில் நாதகிரியில் உள்ள குகைக்கோயில் மிகவும் முக்கியமானது. இங்ஙனம் தெய்வங்கள் வெளிப்பாட்டுடன் திகழ்வதால் இந்த மலையை தெய்வத் திருமலை என்றும் போற்றப்படுகிறது. நாதகிரியின் மகிமையை உணர்ந்த பெரியோர்கள் இந்த தலத்திற்கு ஏற்ற வகையில் மிகவும் சிறப்பாக முருகனின் திருமேனியை இங்கு பிரதிஷ்டை செய்ய விரும்பினார்கள். புளியங்குடியை அடுத்த சொக்கம்பட்டி அருகில் உள்ள பொத்தை மலைப்பகுதியில் வெளிப்பட்ட சிறப்பு வாய்ந்த கல்லில் முருகனின் திருமேனி செய்யப்பட்டது. சிலையை செய்த சிற்பியுடன் அடியார் ஒருவர் அந்த அற்புத திருமேனியை தலை சுமையாக கொண்டு வந்து நாதகிரியில் பிரதிஷ்டை செய்தாராம். மலையின் மீது கிழக்கு நோக்கி நின்ற நிலையில் அருள்கிறார் முருகர். இங்கே விநாயகர் பீடம், சப்த கன்னியர் சந்நிதி, அவர்களை நீராடின சுனை, அனுமனின் திருவுருவம், ராமரின் பாத சுவடு, காமதேனு லிங்கத்தின் மீது பால் சொரிவது போன்ற சிற்பக் காட்சிகளை தரிசிக்கலாம். சப்த கன்னியர் நீராடிய சுனையில் தீர்த்தம் சகல பிணிகளையும் போக்க வல்லது என்கிறார்கள். சுனையின் அடியில் விநாயகர் பெருமானின் பீடம் உள்ளது. தினமும் விநாயகருக்கு அபிஷேக ஆராதனைகள் செய்து வழிபட்ட இரண்டு பெண் அடியார்களுக்கு ஜீவ சமாதிகளும் சுனையின் அடியில் இருப்பதாக சொல்கிறார்கள். அமைவிடம்: ராஜபாளையத்தில் இருந்து தென்காசி செல்லும் வழியில் சுமார் 15 கிலோமீட்டர் தூரத்தில் சிவகிரி தாலுகாவில் உள்ளது. நாயகிரி கிராமம். இந்த கிராமத்தின் அருகில் கூடலூர் என்னும் பகுதியில் அமைந்துள்ளது நாதகிரி மலையின் கோவில். ராஜபாளையத்திலிருந்து சிவகிரிக்கு நிறைய பேருந்து வசதிகள் உள்ளது. சங்கரன் கோவிலை அடுத்துள்ள கிரிவலம் வந்தநல்லூரில் இருந்து மேற்கே சுமார் 8 கிலோமீட்டர் தொலைவில் நாதகிரி உள்ளது.